என்னம்மா?
தலவாணி கொடு. வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஆஹா, ஹார்ட்லாம் பறக்குது. யார் அது? சொல்லிட்டு போங்க. எவன்டா அது போட்ட லைக் எடுத்தது? ஏன் இந்த கெட்ட ஏன் போடுறீங்க? சி, லைக் போட்டு எடுக்கிறதுல என்ன பழக்கம்? Thank you thank you first like போட்டவங்களுக்கு. திரும்ப எடுத்துட்டாங்க. ஐசுமா ஐசுமா தான் தெரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி விளையாடுறது. திரும்ப போயிடுச்சு. போடாதே போடாதே லைக்க நீ போடாதே, நீ போட்டா எடுக்கிற எடுத்தா போடுற திரும்ப திரும்ப எடுக்கிறையே, ஏன் இந்த கொலவெறி உனக்கு சொல்லு சொல்லுதா? போடாதே போடாதே லைக்க நீ போடாதே. ஹார்ட் வருது. யார் யார் சிரிக்கிறது? திரும்ப ஹார்ட்டுகள். ஒன்று ரெண்டு மூணு நாலு.
போன கழுவிட்டீங்க.
சரி.